சென்னையில் தீண்டாமை சுவரை அமைக்க இந்து சமய அறநிலையத்துறை முயற்சி செய்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சென்னை அண்ணா சாலையில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பச்சையம்மன் மன்னாரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இதனை சுற்றி இருநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. தற்போது இந்த கோவில் வளாகத்தை சுற்றி அறநிலையத்துறை சுற்றுச்சுவர் அமைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் இதனால் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்லும் சாலை அடைக்கப்படுவதாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கோவில் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். மேலும் கோவிலுக்கு அருகே தாழ்த்தப்பட்ட வேறு வீடுகள் உள்ளதால் இந்த சுற்றுச்சுவர் தீண்டாமை சுவராக மாறிவிடும் என அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். அதனுடைய துறை இந்த முடிவை கைவிட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதை வாடகை உள்ள அது பார்க்கிங் விடு, அங்க விடுறோம் நாங்க வண்டி வராத அளவுக்கு.
இதுக்கு முன்னாடி இஓ சொல்லிட்டாரு, அது வந்து பார்க்கிங், நீங்க வண்டியை விடுங்கன்னு. இப்ப வந்து அதெல்லாம் நீங்க பேசாதீங்க, அதெல்லாம் நீங்க பேசாதீங்க.
அதெல்லாம் நீ அதெல்லாம் வாடகை கட்டிட்டாங்க.
போகலாம் போகலாம், நீங்க பேசக்கூடாது. போகலாம், நீங்க பேசக்கூடாது.
போ போ சொல்றாரு.
நேர்மையா பேசினா நேர்மையா பேசணும். கோயிலுக்கு வாடகை பார்க்கிங் ஒரு போ அப்படின்றார் சார், போன்றார் சார்.
சார்
அதை கரெக்டா பேசுங்க. அண்ணா கவனிங்களா? நாங்க ஒரு இடம் குத்துக்கிறீங்க.
ஆ
ஏங்க தேர் போறதுக்கு பண்ணல, இப்ப வண்டி நிக்குதெல்லாம் பேசுறேன்ல, எல்லாம் கரெக்ட் தான்.
தேர் போ.
இந்த கோயிலுக்கு இந்த இடத்துல பார்க்கிங் ஒரு இடம் குத்துக்கிறீங்களா, அதை எங்க வச்சுக்கிறீங்க?
நாங்க நாங்க தான் கும்பாபிஷேகம் பண்ணோம். ஆ சார், இந்த கோயில் எப்படி நம்ம வந்தது? நாங்க எல்லாரும் போட்டுதான். யாரோ கோயில் இதுல இல்ல, இந்த முரு இந்த விநாயகர் கோயில் கட்டினது நாங்க, முருகர் கோயில் கட்டினது நாங்க, டோனர் நாங்க. இது
ஃப்ரண்ட்ல வா.
டேய், ஒயர் சின்னதா இருக்கு, பின்னாடி வா, பின்னாடி வா, நீ வா முன்னாடி. என்ன க்ளோஸ் பண்ணனா உள்ள வாண்ணா. நீங்க க்ளோஸ் ஆ போயிடுவாங்க. ஓகே, போலாமாண்ணா? ஆ போலாம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ சென்னையில் அண்ணா சாலையில் பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் கோயில்னு இங்கே இருக்குது. நாங்களாம் ஒரு நான்கு தலைமுறையாக இங்கே வாழ்ந்துட்டு வரோம். நேற்று தினம் தினம் பார்த்தீங்கன்னா அறநிலையத்தை சேர்ந்த அதிகாரிகள் வந்து திடீர்னு காலையில் வந்து காம்பவுண்ட் சுவர் போட போகிறோம், நீங்கள் எல்லாம் இங்கேருந்து அப்புறப்படுத்துகிறோம், நாங்கள் காம்பவுண்ட் சுவர் போட்டு உங்கள் உங்களுக்கு வந்து வழியே இல்லாத மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்காக நாங்கள் பூ ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தோம். இதை நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் வாழையடி வாழையாக கோயிலுக்கு வந்து பரம்பரை பரம்பரையாக நாங்கள் எப்படி திருவிழா நடத்திட்டு வரோம், எங்கள் வீட்டுகளெல்லாம் தேர் வரும், நாங்கள் சாமி வர முடியாத அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களா, அதை நாங்கள் உடன்பட மாட்டோம், நாங்கள் அதை தடுப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களோட எதிர்ப்பை தெரிவித்தோம். அவங்க ஒன்று போலீஸ்கார அணுகுனாங்க. அவங்களும் எங்கள் தரப்பை பார்த்தாங்க. எங்கள் தரப்பத்தில் எங்கள் தரப்பில் இருக்கிற வந்து நியாயத்தை வந்து போலீஸாரும் வந்து கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு டெமோ மாதிரி எங்களுக்கு வந்து பண்ணி காட்டினாங்க. பண்ணிட்டு எங்களுக்கு தேர் வர மாதிரி நாங்கள் செய்கிறோம் கொள்றோம்னாங்க. எங்களுக்கு எங்களுக்கு இதில் சுத்தமாக உடன்பாடு கிடையாது.
ஏன்னா நாங்கள் இத்தனை வருஷமா வாழ்றோம். இங்க இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாதாரண கூலி தொழிலாளி செய்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர்கள், ரொம்ப ஏழை எளியவர்கள் இங்க இருக்கவங்க எல்லாமே. எங்களை வந்து நசுக்கி எங்களை இங்கேருந்து இங்கேருந்து அப்புறப்படுத்தணுன்றது தான் அறநிலைத்துறையோட நோக்கமாக இருக்குதுன்றதை நாங்கள் கருதுறோம். அதனால எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் இதை வந்து இன்னும் நாங்கள் போராட்டமாக அறிவிக்கல. எங்களை மீண்டும் மீண்டும் எங்களை தொல்லை பண்ணாங்கன்னா இப்போதைக்கு இவங்க இதை கைவிட்டுருக்காங்க, டெம்பரரியாக இதை கை கைவிட்டுருக்காங்க. மீண்டும் இதை வந்து அவங்க கையெடுத்தாங்கன்னா இந்த இந்த பிரச்சனையை மிகப்பெரிய பிரச்சனையாக கொண்டு போவோம். இருக்கிற எல்லா தலைவர்களையும் பார்ப்போம், அதிகாரிகளை பார்ப்போம், தேவைப்பட்டால் முதலமைச்சரையும் சந்திப்போம். எங்கள் தொகுதியான மாண்புமிகு உத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். அவரையும் தேவைப்பட்டால் சந்திச்சு எங்கள் கோரிக்கை மனு கொடுத்து நாங்கள் இந்த வேலையை நடத்த விட மாட்டோம். நாங்கள் ஏன் நடத்த விட மாட்டோம்? எங்களுக்கு இருக்கிறது நியாயமான கோரிக்கை. எங்கள் கோரிக்கை பார்த்தீங்கன்னா இங்கே காம்பவுண்ட் சுவர் போட்டாங்க. ஏற்கனவே இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஐநூறு குடும்பம் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு குடும்பம் தான் இருக்கு. மிச்சம் எல்லாரும் ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. அத்தனைக்கும் காரணம் அறநிலையத்துறை சே சேர்ந்தவங்க எல்லாமே. இங்க இருக்கிறவங்க எல்லாம் கோயில் அடைங்க, கோயில் வீட்டில் வந்து வாடகை கட்டலன்ட்டு அவங்க எல்லாம் வாடகை கட்டிட்டு தான் இருக்காங்க. நியாயமான வாடகை போட்டா கட்டுவாங்க. இவங்க அநியாயமான வாடகை போட்டு எழுநூறு ரூபாய் வாடகை இருந்ததை நாலாயிரம் ரூபான்னு போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை இருந்ததை பதிமூணாயிரம் ரூபாய் வாடகை போட்டா எப்படி மக்கள் கட்டுவாங்க? இங்க இருக்கவங்க எல்லாம் கூலி தொழிலாளி. வேணா நீங்க கவரேஜ் எடுத்து பாருங்க, எல்லாராலும் எப்படி கட்ட முடியும்? பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாடகை கட்டுறது, நாங்க அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு பிளாட்ல இஎம்ஐ கட்டிட்டு போக மாட்டோமா? அதனால ஹெச்ஆர்என்சி வந்து அறநிலையத்துறை சேர்ந்தவங்க இவங்க வந்து நியாயமா நடந்துக்கல. இப்பெல்லாம் அதிகாரி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அராஜகமா நடந்துக்கிறாங்க. ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்துடுறாங்க. ஒரு இந்த ஒரு நடவடிக்கை எடுக்க நாற்பது ஐம்பது பேர் வந்துட்டு வந்துட்டு எங்களை வந்து வந்து இந்த இந்த மக்களை வந்து நீங்க பண்ணலனா அவ்வளவுதான், போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவோம், நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்போம். நாங்க என்ன தப்பு பண்ண சொல்லுங்க பாக்கலாம். எங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? நாங்க எங்களோட நியாயமான கோரிக்கை தான் கேட்கிறோம். எங்களை வாழ்வதற்கு எங்களுக்கு வாழ வழிவிடுங்க, எங்களுக்கு சாமி சுத்தி வர்றதுக்கு நீங்க ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்கிறோம். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த அறநிலைத்துறைக்கு, இந்த பக்கமா கோயில் பக்கமா வந்து வழி விடாம காம்பவுண்ட் சுவர் எழுப்புறாங்க. அங்க சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்டவர் இருக்கிறாரு. அந்த தாழ்த்தப்பட்டவர் வீட்டு வழியா நீங்க கோயில் தெய்வத்தை வழி விடாம வர விடாம நீங்க காம்பவுண்ட் சுவர் கட்டுறீங்களா? இதுக்கு வந்து அரசு அரசாங்க அதிகாரியும் அறநிலையத்துறையும் பதில் சொல்லி ஆகணும். அப்படி இல்லைன்னா நான் ப்ரூஃப் நான் கொடுக்குறேன். அந்த பக்கம் இல்லை இவங்க சொல்றாங்க, நான் கேட்டது சொல்றாங்க, ஏன் சார் நீங்க பாலிடிக்ஸ் பண்றீங்கன்றாங்க. என்ன சார் எதுல அரசியல் இல்லை? எல்லாத்துலயும் அரசியல் தான் இருக்குது. சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து பண்ற வியாபாரம் எல்லாத்துலயும் அரசியல் தான் இருக்கு. நாங்க அரசியல் பண்ண விரும்பல. எங்களுக்கு நியாயமான கோரிக்கையை தான் நாங்க கொடுத்தோம். எங்களுக்கு எங்க காம்பவுண்ட் சுவர் கட்ட வரக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா ஜேசிபி வந்துச்சு, ஒரு நாற்பது அதிகாரி வந்திருக்காங்க ஹெச்ஆர்என்சில இருந்து. கேட்டா நாங்க இங்க இருந்து கட்டிட்டு தான் போவோம், எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துச்சுன்னா. சார் நான் ஒண்ணு மட்டும் கேட்கிறேன், மக்களுக்கு பொதுமக்களுக்கு ஆதாயமா அவங்களுக்கு நியாயமா இருக்கிறதுக்கு தான் அரசாங்கம் செயல்படுது, புரியுதுங்களா? அதனால எங்களுக்கு பாஸ் பண்ணிட்டாங்க, நீங்க வெளியில தான் போகணும், நாங்க இப்படிதான் பண்ணுவோம்னு அராஜகமா இந்த சர்வாதிகாரமா அறநிலைத்துறை அதிகாரி செயல்பட்டாங்கன்னா அதுக்கு ஒருபோதும் நாங்களா இருக்கவும் இந்த ஊர் மக்களும் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம். அடுத்த கட்டமாக நாங்க சில தலைவர்கள்லாம் எங்க சங்கம் சார்பா, நாங்க பொதுநல சங்கம் சார்பா சில தலைவர்கள்லாம் சந்திக்க போறோம். சந்திச்சு எங்க பிரச்சனையை கொண்டு போய் அவங்க கிட்ட சேர்க்க போறோம். எங்களுக்கான ஒரே கோரிக்கை என்னன்னா, நியாயமான கோரிக்கை, எங்களுக்கு இங்க காம்பவுண்ட் சேர்லாம் வேண்டாம். நீங்க காம்பவுண்ட் சேர் கட்டினீங்கன்னா எப்படி வந்து வயசானவங்க வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க? எப்படி ஏதோ ஒரு இன்சிடென்ட் ஆச்சுன்னா ஆம்புலன்ஸ் எப்படி உள்ள வரும் எங்க வீட்டாண்ட?
ஏதோ வயசானவங்க உடம்பு சரியில்லாம இறந்துடுறாங்க. ஏதோ ஒரு ஈமச்சடங்கு எப்படி சார் நடத்த முடியும்? இவங்க காம்பவுண்ட் கட்டிட்டு எப்படி சார் நான் ரோடு உள்ள என் பாடி எடுத்துட்டு வந்து என் படத்தை எடுத்துட்டு வந்து ரோட்ல வச்சு அங்கிருந்து தூக்கிட்டு போவேனா? என் ஈம சடங்கு என் வீட்டாண்ட நான் பண்றது எனக்கு உரிமை இல்லையா சார்? நாங்க இன்னைக்கு நேரத்து ஒண்ணும் இல்லை சார். எங்களை வந்து திருப்பி திருப்பி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறநிலையத்துறை சேர்ந்தவங்க நாங்க வந்து ஆக்கிரமிப்பாளர்ன்றாங்க இங்க இருக்கவங்க. சார், இந்த கோயிலை டெவலப் பண்ணதுல இருந்து நாங்க பண்ண ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எங்க கிட்ட இருக்குது. இன்னைக்கு நேரத்தில் இல்ல, நான்கு அஞ்சு தலைமுறையா இருக்கிறோம். இவங்க எல்லாம் இப்போ வந்தவங்க. ஆனா எங்க அடக்குமுறை மூலயமா இவங்க இதெல்லாம் பண்ணணும்னு பாக்குறாங்க. யாரா இருந்தாலும் நீதி ஒண்ணுதான், நேர்மை ஒண்ணுதான், நியாயம் ஒண்ணுதான். நாங்க எங்களுக்கு இது சரிப்பட்டு வரலன்னா நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். சட்ட ரீதியாகவும் நாங்க வந்து கோர்ட் அணுகுன்றதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல அரசாங்கமும் எங்க கோரிக்கையை ஏற்று எல்லாமே ஏழைங்க, எல்லாமே கோழைங்க. வீடை வந்து பாருங்க எல்லாம் எப்படி இருக்குன்னு. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் வீடு எல்லாம் வாடகை எல்லாம் டெய்லி ஒரு ஐநூறு ஆயிரம் அவ்வளவு, அதுக்கு மேல சம்பாதிக்க போறது இல்ல. கூலி வேலை செய்யறாங்க. எங்களை ஏன் இது மாதிரி நசுக்கிறீங்க? உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறேன், அரசாங்கத்தையும் சரி அதிகாரியும் இதை வந்து கைவிடுங்க. முடிஞ்சா நல்லது, நீங்க நல்லது பண்ணுங்க, திட்டத்தை கொண்டு வாங்க. நாங்க நூறு சதவீதம் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறோம். நாங்களும் எங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் உடல் உழைப்பை கொடுக்குறோம், பண உதவியும் கொடுக்குறோம். ஆகையால் எதா இருந்தாலும் நீங்க பண்ற இந்த நடவடிக்கையை அறநிலைத்துறை அதிகாரிகள் உடனடியா நிறுத்தி நீங்க கலந்து செல்லுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்க சங்கத்தின் சார்பா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுப்போன்றதை நாங்க பேசி கலந்து ஆலோசனை நடத்திட்டு உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஊடக நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த இந்த விஷயத்தை நீங்க எடுத்துட்டு போனதுல ரொம்ப நன்றி. இந்த விஷயத்தை வந்து நீங்க இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கன்றதை நாங்க நம்புறோம். நன்றி சார்.